வெல்கம் டு மை சேனல் சையத் துல்தான் தாட்ஸ் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் அவங்க அம்மா ரொம்ப டெரர் தூத்துக்குடிக்காரங்க உங்க பாண்டிய நாடு தான் காயல் பட்டணம் உட்காந்து கேட்டு இருக்கிறாங்க ரொம்ப ரிலீஜியஸான ஆளு ஆனா அங்க போயிட்டு இருக்கிறது ஒரு புராண கதை புராண கதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க எங்க அம்மா ஆனா அன்னைக்கு பாக்குறாங்க ஒருத்தன் அப்படி தவம் செஞ்சிட்டு இருக்கிறான் அவன் பேர் துர்கா மாசூர் யோ யோ அரக்கனா இப்படி அழகா இருக்கிறான்னு பார்த்தேன் நான் அது ஹிந்தி தமிழ் டப் பண்ணி காளி அப்படின்னா காளி வந்துட்டா காளி அவ்வளோ அழகாக இருக்கா முடியும் அவ்வளோ அழகாக இருக்கா ஆனால் கருப்பாக இருக்கா குறுப்பாக இருந்தவங்க அவ்வளோ அழகாக இருக்கா நாளை எனக்கும் இதான் இதான் மேட்ரா ஆனால் இதை சொல்லுறதுக்கு முன்னால் சொல்லிடுறேன் நான் சாப்பிடல அன்னைக்கு ட்ரெஷ் கூட சேஞ்ச் பண்ணலை என்னுடைய சோஃபாவில் அப்படியே படுத்தவை தான் மனசு அவ்வளோ காயமாயிடுச்சு எனக்கு அதை பார்த்து நான் அதை கடத்திட்டு போயிடுறேன் நான் மறுபடியும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நல்ல சொற்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களை இந்த காட்சியிலிருந்து இறைவன் என் வாயிலிருந்து தந்துடணும் ஆனால் ஒரு வா ஒரு வாக்கு கொடுக்கணும் ஆண்கள் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அதை இங்கே மறந்துடணும் நீ சொல்ல அப்படிங்குற பெண்கள் இருக்கீங்கல்ல சாவர வரைக்கும் மறக்கக்கூடாது சரியா அவங்க மறந்துடணும் இன்னிக்க இப்பவே பாரு காளி அப்படி நடி வரா காளி கேட்ட சொல்றேன் நாளைக்கு எனக்கும் ஆதிபராசக்திக்கும் போர் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு ஆயுதம் தான் காளி சொல்ற ஒரு ஆயுதமும் கிடையாது எல்லாம் கொல்ல முடியாது அன்ட்டு போயிடுச்சு அது கையை அறுத்து போடுறான் காளி மறுபடியும் வரா என்ப்பா இப்படி பண்ற என் பக்தன் நீ இப்பெல்லாம் அறுத்து போடக்கூடாது என் தவ வலிமை குறையும் நீ இப்போ காளிக்கு காளியா நீ நிக்கிற உன் சக்திக்கு நான் என்னை தவம் செய்து கொண்டிருக்கிறேன் ஆதிபராசக்தியை கொல்லுகின்ற ஆயுதம் உன்னிடத்தில் உண்டு என்று புராணம் சொல்லுகிறது நீ எனக்கு சொல்லலாம் நான் கழுத்தறத்துக்கு வேண்டாம் காளி நிக்கிறா அந்த ரகசியத்தை சொன்னால் ஆதிபராசக்திகள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அவளை கொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த ஆண் அசுரனிடம் காளி தந்தாள் இதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கும் இப்பொழுது அறிய தரப்போகிறேன் இன்றைக்கே நீங்கள் அதை மறந்துவிடுங்கள் நிற்கிறாங்க சொல் சரி எத்தனை மணிக்கு நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு சூரியோதயம் வரும்ல ஆமாம் காளி வருவாள்ல இவ ஆதிபராசக்தி வருவாள்ல ஆமாம் ஒன்றும் செய்யாத கையில் எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்காத நம்ம வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அவங்க சண்டை போடுறதுக்கு நாம தயாராகும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க இப்ப நீ கடைசியா என்ன சொல்றன் யோ சண்டையே ஆரம்பிக்கல என்ன யா கடைசியா சண்டையே போட விட மாட்டாங்க பத்தியா பார்த்துருக்கீங்களா நீங்க பா அவங்கள மாதிரி பாலிடிக்ஸ் பெண்களுக்கு வராதுங்க நம்ம குயோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம் சைலண்டா இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிருவாங்க பேசவே மாட்டாங்க பார்த்துருக்கீங்களா நாம் பேசலன்னா அவங்க உயிரே போயிடும் நாம் பேசிக்கிட்டே இருக்கணும் அவங்க பேச மாட்டாங்க அப்படிதான் ஒத்த சொல்ல்தான் ஊருக்கு போயிட்டு வராங்களே இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வரல என் வீட்டில் எவ்வளோ கதை கதையா சொல்வேன் தெரியுமா ட்ரெயின் ஏறினதுலேருந்து இறங்குனதுலேருந்து எல்லாம் சொல்வேன் அவர் போயிட்டு வருவார் மூணு நாள் நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார் ஏன் சொல்லு ஏன் சொன்னால் புரியாது மேடம் அவங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க சொல் பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும் வேறு எதுவுமே வேண்டாம் சின்ன சின்ன அன்பான சொ சாப்பிட்டியா இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம் ம் வருங்க எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடு எங்க அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு அன்பான தெரியுமா இப்போ யோசிச்சு பாக்குறேன் நான் ரொம்ப அன்பா இருப்பாங்க எங்க அம்மா அப்பா இன்னைக்கு எங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்துதான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் அவ சொல்றா காலையில் சக்தி இறங்குவால்ல அப்போ ஒரு ஆயுதத்தையும் எடுக்காத ஆயுதத்தை எடுக்கலன்னா அவ கொடுவாளே ஆயுதத்தே எடுக்காம முன்னால போய் நில்ல அவ ஒரு நிமிஷம் யோசிப்பா அப்படி யோசிக்கும்போது அவளை எதிர்த்து நிந்தனை சொற்கள் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள் பேச கெட்ட வார்த்தைன்னா நீ நான் ரொம்ப அழகியா நீ படிச்சிட்டாப்ப நல்லா உன்னை போய் ஏன் தலையை கட்டி கொடுத்துருக்காங்க அறிவே கிடையாது நல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வீங்கி கிடக்கிறது ஒழுக்கமா இருக்கே இருக்கும்போது பலவீனமா இருக்கும் கெட்ட வார்த்தைகளை அப்பன் வீட்டில் கேட்டு பழக்கப்படாதவர்கள் சொற்களால் நிலை குலைந்து போவார்கள் இதுதான் சைக்காலஜி சக்தியை எதிர்த்து நீ பேசு நீ என்ன பெரிய சக்தியா நீ என்ன அழகியா உன் நிர்வாக தான் உலகம் ஓடுதா நீ எல்லாம் எந்த மாதிரி குருபீன்றது எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட கேள்வி சொல்வாங்கன்ற மாதிரி அவளை எவ்வளவு முடியும் அவளை நிந்தனை பண்ணு குறைவாள் குலைவாள் குலைந்து போய் சின்ன பெண்ணாக மாறுவாள் அப்பொழுது உன் ஆயுதத்தை எடுத்து வீச அவள் இறந்து போவாள் இதைதான் பெண்கள் சாய்க்கிறதுக்கு வச்சிருக்கிறீங்களா ஆயுதத்தை வார்த்தைகள் சொன்னால் குலைந்து போவோமே இந்த வார்த்தைகள் தானே அந்த சொல் தானே சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சர மாதிரி வந்து விழுத ஒரு பொம்பளையா முடிஞ்சதோமே சரி அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேங்க நான் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் மணி எட்டே கால் பசி கிசி ஒன்றும் இல்ல என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அவ ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறா இவன் அந்த வார்த்தையை சொல்கிறான்னு பார்ப்போம் முடிவு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் பார்த்துட்டு போவோம் இன்னைக்கு நல்ல வேலை அது தொடரும்னு போடாமல் முடிச்சான் ஏன் என் உயிரே போயிருக்கோம் இல்லை காலைங்க சூரிய உதயம்ங்க அப்படி இறங்குறாங்க அம்மா தங்கத்தால் தக தகக்கிற அந்த முடி நெற்றி திலகம் ஃபுல் ஆபரணங்கள் கையில் வேல் எடுத்துக்கிட்டு உண்மையான இறங்கினா பாருங்க ஐயோ அந்த டேரக்டர் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தான் அதை அசுரனையும் அழகாக பண்ணுறவன் சக்தி அழகாக பண்ணிருக்க மாட்டானா அப்படி வந்து இறங்குறாங்க இறங்கி நின்ன உடனே ஏ இன்னும் அவன் ஒன்றுமே சொல்லாம இப்படியே பார்க்குறான் நீ தான் சக்தியா இவ்வளோ அசிங்கமாக இருக்கிற நீ ஏதோ பெரிய சர்வ வல்லமை படைத்தவள்ன்றா இத்தணுண்டு இருக்கிற இவ்வளோ அவன் பார்க்குறா அவளுக்கு அம்மா தாயேன்னு வியந்து வியந்து பூஜை செய்துதான் பழக்கம் கெட்ட வரத்தெல்லாம் அவளுக்கு பழக்கம் நில கொலை அம்மன் நில கொலைஞ்சி நிலக்கொலைஞ்சி நில கொலை அப்படியே பாக்கிறேன் ஆயிட்டாங்க இத்துணுண்டு ஆயிட்டு உடனே இந்த துர்கா மாசூர் என்ன பண்ணா கையில அந்த வாழை எடுத்து கதை தான் கையில அந்த வாழ் எடுத்து ஓங்கி வெட்ட வந்தா பாருங்க எங்கிருந்து வந்தாரோ சிவபெருமான் சக்தி அப்படின்னு இறங்கினார் ஏய் நீ தானடி எனக்கு சக்தி கொடுக்கவள் நீ தானடி லோக மாதா உன்னால் தானடி இந்த உலகம் இருக்கிறது நானே உன்னால் தானடி இருக்கிறேன் இந்த பிரபஞ்சம் உன் காலடிக்கு பஞ்சமாக வந்து சேர்ந்ததடி உன் நீ இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நீ பேரழகி பேரன்பு கொண்டவள் பெருங்கருணை கொண்டவள் துதிச்சு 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 நல்ல வார்த்தை சொல்ல சொல்ல மூணு வளர்ந்து நிற்கிறா பாருங்க அவ அப்படியே போய் துர்கா மாசுரனை கொண்டுட்டா அன்றிலிருந்து அவளுக்கு துர்கைன்னு பேர் இதை நான் ஏன் உங்கள் சொல்கிறேன் எனக்கு உள்நோக்கம் இல்லாமல் சொல்ல மாட்டேன் தானே எனக்கு புராணங்களை சொல்வதா நோக்கம் நாம் எல்லாருமே ஆதி தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவில் பிறந்ததுக்கு தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இங்கே தான் பர்வின் சுல்தானாவை கூட பராசக்தியாக அறிவித்துக்கொள்ளலாம் இந்த உரிமை நமக்கு மட்டுமே இருக்குது நம்ம நாட்டிற்கு மட்டுமே உண்டு இந்த விழுமியங்களுக்கு மட்டுமே உண்டு நான் இதை ஏன் சொன்ன தெரியுமா நாம் எல்லோரும் ஆதிபரா சக்திகள் தான் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது வாழ்க்கையை சந்திக்கின்ற பொழுது துர்கா மாசுரர்கள் வருவார்கள் நம்முடைய ஆற்றலை குலைப்பதற்கு கெட்ட வார்த்தைகள் பேசுவார்கள் நிந்தனை வார்த்தைகள் சொல்லுவார்கள் நம்மை சைக்கலாஜிக்கலா நம்மளை ரொம்ப கசக்கி பிழிவாங்க இந்த பெண் இந்த தங்கை இந்த அக்கா இந்த தாய் இந்த டீச்சர் இந்த பேச்சாளர் உங்கள் கிட்ட பெண்கள் கிட்ட சொல்கிற ஒற்றை சொல் இதுதான் சூடா வந்து சேர்த்தான்னு பாருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்படி துர்கா மாசுரர்களை சந்திக்கின்ற பொழுது மிஸ்டர் சிவபெருமான் வந்து காப்பாற்றுவார் என்று இல்லாமல் இவன் என் ஆற்றலை குறைப்பதற்காகத்தான் பேசுகிறான் இவன் சொற்களை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்கள் ஆற்றலை நீங்கள் இழக்காமல் உங்களை நீங்களே தூக்கி நிறுத்தி ஆதிபராசக்தியாக நிற்க முடியும் என்கின்ற சொல்லை பெற்றுக்கொள்ளுங்கள் வாழ்க்கை நமக்கு வசதியானது இல்லை வாழ்க்கை மிகப்பெரிய சிரமங்களை தருவதுதான் அந்த சிரமங்களை கொண்டிருந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் யாருக்கு உண்டோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயித்து வருகிறார்கள் மற்றவர்கள் உதிர்ந்து போகிறார்கள் நாம் ஜெயித்து ஒரு காட்டுப்பூவாக வளர வேண்டும் என்றால் சொற்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் சொற்களை கவனமாக உச்சரியுங்கள் சொற்களை கவனமாக படியுங்கள் ஏனென்றால் ஒரு சொல்லுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய பொருள் வேறு தன்மை உடையதாக இருக்கும் ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வெற்றிடத்திற்கு சில பொருட்கள் இருக்கும் அந்த பொருட்களை முழுமையாக புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்து கொள்ள வேண்டும் சொற்களோடு உங்களுடைய உறவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அதற்கு உங்களுக்கு புத்தக வாசிப்பு உதவும் நமக்கு முன்னால் வருகின்ற எந்த அம்பாக இருந்தாலும் அதை திசை திருப்பி விடுகின்ற சொல்லாற்றல் பேரொருணையும் கருணையும் பேரன்பும் கொண்ட அந்த இறை ஆற்றலால் உங்கள் அத்துணை பேருக்கும் வாய்க்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்